சந்திக்க போகிறது. இந்த பதிவு சிவவாக்கியத்தோட தொடர்ச்சி. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினில் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. உரு தரிக்கிற ஒரு நாடி, நமக்கு தசநாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் உரு தரிக்கிறதுக்கு ஒரு நாடி இருக்குது. அதாவது ரீப்ரொடக்டிவிட்டி ஆர்கான்ஸ் எல்லாம் சேர்ந்து அது ஒரு தொகுப்பாக ஒரு நரம்பு மண்டலம் இருக்கும். அந்த நரம்பு மண்டலத்துக்கு பேர் உருத்தரித்த நாடி. அங்கே ஒடுங்குற வாயு, வாயுவும் பத்து பாட்டு எழுதியிருப்பேன், வாசிப்படி வாசிப்படின்னு ஒரு பாட்டு எழுதி வச்சுருப்பேன். அந்த பாட்டை நீங்கள் போய் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லையில் இருக்கிற அந்த நாடியில் அங்கே தங்குற அந்த வாயுவை, உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினில் இருத்தி. அது எப்படி கருத்துலன்னா, நம்ம கவனத்தை ஒரு இடத்துல வைப்போம். இப்போ நம்ம வந்து இந்த கட்டவரல நான் அசைக்கிறேன்னா என்னுடைய கவனம் கட்டவரல இருக்குது. கண் இமைக்காமல் பார்க்க போகிறேன்னா என் கவனம் கண்ணில் இருக்குது. அந்த மாதிரி இந்த கண்ணை இமைக்காமல் இருக்கிறதுக்கு கவனம் கண்ணுக்கு போகிற மாதிரி உருத்தரித்த நாடியில் என்னுடைய கவனத்தை செலுத்தணும். அந்த மாதிரி அங்கே செலுத்தி அதை கபாலம் ஏற்றணும். கபாலம் அப்படின்னா நம்ம தலைக்கு உச்சிக்கு இந்த இந்த இது இருக்கு பாருங்களேன், கருத்தினில் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல். இது ஒரு குருவோட துணையோட செய்யறது நல்லது. அனாசின் மாத்திரை தலைவலியை நல்லாக்கும். ஒரே சாரி நான் தலைவலி நோக்கி விடும், யார் வேணா வாங்கி போட்டுக்கலாம். சைடு எஃபெக்ட் வந்தால் யாரும் பொறுப்பு கிடையாது. அது மாதிரி இப்போ இந்த கருத்தில் இருத்தி கபாலம் ஏற்ற வல்லீரேல்னா ஒரு குருக்கிட்ட போய் அதை கண்டுபிடிச்சி ஏற்றிக்கலாம். எனக்கு தெரியல, நீங்கள் எப்படியோ முயற்சி பண்ணி வெற்றி பெற்றாலும் சந்தோஷம்தான். அப்படி வேற ஏற்றிட்டீங்கன்னா விருத்தர் பாலர் ஆவார். விருத்தர் அப்படின்னு சொன்னால் நாடியெல்லாம் நொடுங்கி போய் ஒரு மாதிரி நடக்க முடியாமல் வயசாயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிடுவோம், நடக்கலாம் முடியாது ஆரோக்கியமாக. அப்படி இருக்கிறவங்க கூட விருத்தர் கூட பாலர் ஆயிடுவாங்க. மேனியும் சிவந்துடும், நல்லாயிருக்கும். மேனியும் சிவந்திடும். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. அருள் தரித்த நாதர், இங்கே தான் அவருடைய குருவை மதிக்கிறார் இவர். அருள் தரித்தவன் குரு, அவன் நாதத்தை எப்பவுமே கேட்டு இருப்பான். அவன் பாதம் அம்மை பாதம் போன்றது, அது உண்மை. என் குரு இதை ஏற்றி ஏதோ ஒன்று செஞ்சு அதை அனுபவிச்சுன்னு இருக்கிறான், அது உண்மை. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினில் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தம் பாலராவீர் மேனியும் சிவந்திடும் அருள்தரித்த நாதம் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
இதுக்கு அடுத்த பாட்டு சொல்கிறாரு பாருங்க, அஞ்சு எழுத்துக்குள்ள எல்லாம் இருக்குது, நான் இந்த எழுத்தை எண்ணி சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஓடி ஓடி உட்கலந்தது உள்ளதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு, அந்த உட்கலந்த ஒன்றை நீங்கள் பெருசாக்கணும் வளர்க்கணுன்றதுக்காக உருத்தரித்த நாடியை சொல்லிட்டு, அதுக்கு அடுத்த பாட்டா வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவேனோ அவனை முன்னும் வெட்டுவேனும் என்ன. ஒரு ஒரு பெண் அழகாக இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, வடிவு கண்ட வடிவு கண்டு கொண்ட பெண்ணை, ஒரு வடிவோட ஒரு பெண்ணோட வடிவெல்லாம் பார்த்து மயங்கி மற்றொருவன் அவன் மேலே இச்சையோடு நான் அப்படின்னு சொன்னான், அதை நான் அவனை விடமாட்டேன், அவனை வெட்டுவேன், அவனை சாகடிப்பேன், முதல்ல அவனை வெட்டுறது தான் என்னோட வேலை, முன்ன வெட்டுறது தான் என்னோட வேலை அப்படி சொல்கிற நீ நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த உடலும். நடுவன் அப்படின்னா பொதுப்படையாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் மரணம் நிச்சயம், எல்லாருக்கும் ஒரு முடிவு நிச்சயம். அந்த நடுவன் வந்து நம்மளை அழிக்கும் போது போயிட்டோம்னா இந்த உடம்பு நாறிடும். அதாவது உள்ளே இருந்த அந்த ஜோதி வெளியே போயிடுச்சானா இந்த உடம்பு நாறிடும். அப்படி நாரும் இந்த நல்லுடலை சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கை கொடுப்பேன். அப்போ நெருப்புக்கிட்ட தான் எதுவுமே கொடுத்துருவோம், அந்த உடம்பை எத்தனை போய் கொடுத்துருவோம். உடம்புக்குள்ளே இருந்த நெருப்பு வெளியே போயிடுச்சானா உடம்ப நெருப்புக்கு கொடுத்துருவோம். இந்த இடத்துல ஏன் இதை இவர் சொல்கிறாரு? வடிவு கண்ட பொண்ணு பொண்ணு ஒருத்தனாக்கா இதெல்லாம் நேச்சர். ஒரு ஆணை ஒரு பெண்ணை சந்திக்கிறது, பார்க்கறது, போசுறது, போ பழகிறது, ஒருவருக்கு ஒருவருக்கு வந்து ஈர்ப்போடு இருக்கிறது, மதிமயங்கிறது, கூட்டமாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நேச்சர். இது ஒரு விஷயம் இல்லை, இது மேலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கூடாது. காமம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரியணும். காமத்து மேலேயே நீங்கள் அக்கறை இருக்கக்கூடாது. அதுக்காக இந்த பாட்டு. வடிவு கண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவேனோம் அவனை முன்னும் வெட்டுவேனோம் என்பனேன். நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டிக்கை கொடுப்பதே. இப்போ செத்து போய் போட போகிற இந்த உடம்பு, அது மேலே அவ்வளோ பெருசாக அக்கறை எடுத்துக்காத. இன்னொரு உடம்பு மேலே நீ அக்கறை எடுத்துக்காத. உன் உடம்பே உனக்கு நிலையானது இல்லை, இந்த உடம்பு விட்டு நீ வெளியே போக போகிற. ஏன் இந்த பாட்டை இங்கே சொல்கிறார்? ஒரு தரித்த நாட்டில் இது பண்ணிட்டு அவன்மா ஏன் வடிவு கண்ட பொண்ணு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித சமூகமே எங்கே வேதனைப்படுது, எதனால் வேதனைப்படுது அப்படின்னா இந்த பொசசிவ்னஸ் தான். என் மனைவி என் கணவன் அப்படின்னு தான். அதனால் யோக சாதனை செஞ்சவங்களுக்கு இந்த கருத்தில் ஏற்றி கபாலம் ஏற்றிட்டோம்னாக்கா ஆண் பெண்ணோட உறவு இருக்க முடியாதுன்ற ஒரு பயம் வராது. அப்படி தான் போனால் போட்டுமே என்ன, இப்போது காமம் இல்லாமல் தான் ஆகிடும் என்ன, அப்படி தான் அவர் சொல்ல வர்றாரு தவிர காமம் இல்லாமல் ஆகிடும்லாம் சொல்ல வரல, காமம் கூடாதுன்னு அவர் சொல்ல வரல. பொசசிவ்னஸ் வேணாம், எனக்கானது எந்து அப்படின்னு ஒரு பொருள் போல் ஒன்றை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். மேலும் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பார்த்தோன்னே லைவ் பார்த்துட்டு வந்துட்டீங்க Anthony, my God my dad, Ilango Gopal, எல்லாருக்குமே நன்றி. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க, நல்லது.